சங்கத்து மக்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசத்துல ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மசூதியெல்லாம் லேமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது கவர் பண்ணி கிஃப்ட் ரேப் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய Hindutva ஆதரவாளர்கள், ஹோலி பண்டிகை கொண்டாடுபவர்கள் வந்து மசூதிகள் மேல வந்து பெயிண்ட் அடிக்கிறது, தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்காக நம்ம கூட ஸ்ரீதர் இணைஞ்சிருக்காரு. Hi Sridhar.
Hi Shan, சங்கத்து மக்களுக்கு வணக்கம்.
Okay, so Sridhar, Holi பண்டிகை அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு சகோதரத்துவம், ஒரு ஷேரிங், எல்லோரோடும் ஒரு நல்லிணக்கத்தோடு இருக்கணுங்கிறக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த கலருக்குடைய கான்செப்டே வந்து நம்மக்கிட்ட டிஃப்ரென்சியேஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் கலரை பூசுறாங்க அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஹோலி பண்டிகையோட தத்துவம்.
யா.
இன்னைக்கு நீங்க வந்து நடக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோலி பண்டிகைங்கிறத வந்து ஒரு பிரிவினைவாதத்துக்குரிய ஒரு அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கு. அதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த ஆண்டு வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஒரு காவல் அதிகாரியே வந்து நீங்க வந்து மசூதிக்கெல்லாம் வெளியில போகாதீங்க, அந்த அன்னைக்கு நீங்க தொழுக போகக்கூடாது, உள்ளேயே இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடுறதும், அதன் மூலம் வந்து மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தைரியமாயிட்டு நம்ம ஹோலி பண்டிகை எப்படி வேணா கொண்டாடலாம். இப்போ பத்திரிகைகள்ல பாத்தீங்கன்னா மசூதிகளை வந்து எல்லாம் கவர் பண்ண புகைப்படங்கள் வருது. இதனுடைய பின்னணி என்ன? இது வந்து ஒரு சில இடங்கள்ல நடக்குதா, இல்ல இது பரவலா நடக்குதா?
இது வந்து பரவல உத்தரப்பிரதேஷ் முழுக்க சொல்ல முடியாது. உத்தரப்பிரதேசம் ஒரு பெரிய மாநிலம். ஆக்சுவலா 20 கோடி ஜனத்தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேஷ், 22 கோடி ஜனத்தொகைகள் கொண்ட மாநிலம். அதனால அது முழுக்க நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து கிட்டத்தட்ட 185 மசூதிகள் மேல இந்த மாதிரி தார்பாலின் போட்டு மூடியிருக்காங்க. இதுல ஷாஜஹான்பூர் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல மட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு 60க்கும் மேற்பட்ட மசூதிகள் மேல வந்து இந்த மாதிரி மூடியிருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அந்த ஷாஜஹான்பூர்ல ஒரு வினோதமான ஹோலி கொண்டாடுறாங்க. Joota Maar Holi அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூத்தா மார் ஹோலினா லிட்ரல் மீனிங்னா செருப்படி ஹோலி, அதான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க மக்கள் ஊர்வலம், அந்த ஹோலி ஊர்வலம் போகும்போது அங்க ஒவ்வொரு வண்டியில ஒரு ஆளை உட்கார வச்சு அவனுக்கு ஹெல்மெட்லாம் போட்டுருவாங்க. போட்டு வச்சுட்டு அவன் மேல வந்து எல்லாரும் வந்து மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் வந்து செருப்பை தூக்கி வீசுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஹோலி இது.
ஜாலியா இருக்கு. அந்த பொசிஷனுக்கு போறதுக்கு என்ன பண்ணணும்?
<laughs> ஆமா. ஸோ இதை வந்து ரொம்ப நாளா கொண்டாடப்படுகிற ஹோலின்னு சொல்றாங்க.
இது வந்து அப்படி பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த போற வழியில ஊர்வலத்தை பாதையில இருக்கிற மசூதிகள் மேல எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த செருப்பு தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் சான்ஸ், நீங்க சொன்ன மாதிரி தான் சாக்குன்னு சொல்லிட்டு பண்றாங்க. அது ஆப்வியஸ்லி நீங்க வந்து ஒரு மசூதி மேல செருப்பை தூக்கி அடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி வந்து பண்றாங்க அப்படின்னு வந்து ஒரு ஒரு பத்து இது இருக்கு. ஸோ அதாவது மசூதிகளை பாதுகாக்கிறார்கள், செருப்படியில இருந்து மசூதியை பாதுகாக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு.
ஓகே, இந்த கவர் பண்ணி வச்சது வந்து அரசாங்கம் அல்லது காவல்துறையே செஞ்சிருக்கா, இல்ல இந்த மசூதிகள் வந்து தங்களுடைய?
காவல்துறை பண்ணியிருக்காங்க. அது மசூதிகளுடைய அந்த அந்த அந்தந்த மசூதி நிர்வாகங்களுடைய ஒப்புதலுடன் தான் பண்ணியிருக்காங்க. அவர்கள்ட்ட பேசி டிஸ்கஷன் நடந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவங்களும் ஒத்துக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சொல்லப்போனா யாருக்கும் வேற வழி இல்லை. இப்போ காவல்துறைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாது, அந்த மசூதி நிர்வாகமும் வந்து ஏன்னா இது வந்து ஒரு கலவரமாயிடும். ஏன்னா நீங்க மசூதி மேல அந்த ஒரு செருப்பு தூக்கி போட்டீங்கன்னா அவன் எங்கேயாவது திருப்பி வேற ஏதாவது தூக்கி போடுவான், என்ன ஆள் எவ்வளவு பேர் ஓடி வருவாங்கன்னு தெரியாது, அதனால என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ இதை வந்து சுமூகமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு முடிக்கிறதுக்காக இந்த நாள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கிறதுக்காக இதை வந்து எல்லாரும் தரப்பிலும் ஏற்றுக்கொண்ட மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் சொல்யூஷன் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும். அந்த மசூதிகள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக வந்து இது இது ஓகே, இதுல வந்து விமர்சனத்துக்கு இடமில்லை நம்ம சொல்ல முடியாது. அதுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா அப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கு. இன்னொன்று நீங்க சொன்னீங்க, இந்த Holi பண்டிகைக்கு வந்து சகோதரத்துவம், சமத்துவம் அதெல்லாம் வந்து நம்ம நவீன இது கொடுக்கறது. அந்த தீப ஒளி வந்து தீபாவளி வந்து தீப ஒளி உங்கள் இல்லங்களில் ஒளியை ஏற்றட்டும் நம்ம ஒரு வாழ்த்து சொல்லுவோம். தீபாவளிக்கும் அந்த இல்லத்தில் ஒளியை உங்கள் வாழ்வில் ஒளியேறுவதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தீபாவளிங்கிறதுக்குடைய பண்டிகையோட நோக்கம் அந்த ஆரிஜின் வேற, அதே மாதிரி ஹோலிங்கிறதுக்கான ஆரிஜின் வேற. கிருஷ்ணர் வந்து ராதையோட வந்து சல்லாபம் இருந்து விளையாடின ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுக்கு இன்னைக்கு வந்து நம்ம மாடர்ன் ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்து என்னென்னமோ இந்த விளம்பரங்கள், ஒரு ப்ராடக்ட்ஸ் விளம்பரங்கள்ல ஏதாவது சமத்துவம் சகோதரத்துவம் மாதிரி கொடுத்து பண்றது தானே தவிர வேற எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் கிருஷ்ணர் வந்து சிந்தட்டிக் பவுடர்ஸ் எல்லாம் வச்சு விளையாடினார்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. கிருஷ்ணர் காலத்துல அதெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. கிருஷ்ணர் நிஜமாவே விளையாடினாரா அப்படிங்கன்னா அதுவும் வந்து எல்லாமே ஒரு கற்பனை கதையின் மூலமா வந்த விஷயங்கள் தான். ஸோ வழக்கம் போல India வில் என்ன பண்றோம், ஏதோ ஒரு கற்பனை கதையில வந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை வந்து நிஜமா நடந்ததாக நம்பிக்கொண்டு அதை தொடர்ந்து அந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறது தான் தீபாவளியா இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு ஹோலியா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிதான். ஆனா என்ன ஆயிடுச்சு, இந்த கடந்த சில வருடங்களாக அதை ஒரு மத, நீங்களே சொன்ன மாதிரி ஒரு மத நல்லிணக்கத்துக்காகவோ சகோதரத்துவத்துக்காகவோன்னு ஒத்துக்கிட்டா கூட அதற்காகவே நடத்தப்படுகிற ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து ஒரு மத விரோதத்துக்காகவும் மத கலவரங்களுக்காகவும் வந்து நடத்தப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு வந்து ஒரு அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ ராமநவமிங்கிறது வந்து ஒரு சின்ன வீட்டோட வந்து கொண்டாடுற ஒரு பாயசம் பண்ணி ஒரு சுண்டல் பண்ணி கொண்டாடுற ஒரு சின்ன ஒரு பண்டிகையா இருந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து ராமநவமினா எல்லா மசூதியும் டென்ஷன் ஆயிடுறாங்க.
மசூதி மேல ஏறி நாங்க வந்து காவி கொடியை ஏத்தி வைப்போம், பச்சை கொடியை இறக்கிட்டு, அதுதான் ராமநவமி கொண்டாட்டம்ங்கிற மாதிரி ஒரு ட்ரெடிஷன் அங்க வந்துருச்சு இன்னைக்கு. அதே மாதிரி இந்த ஹோலியோடைய ட்ரெடிஷனை மாத்துறாங்க. இந்த ஜூத்தாமார் ஹோலிக்கும் உண்மையான ஹோலிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா அதை வந்து மாற்றத்திற்கு திராணி இல்லாத காவல்துறை இப்போ இந்த மாதிரி மசூதி மக்களை வந்து சம்மதிக்க வச்சு அவங்கள மசூதியை மூட வச்சிருக்கு. அது கண்டிப்பா வந்து ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு பெரிய அவமானமா தான் இருக்கும் அது அவங்களுடைய பார்வையில.
கண்டிப்பா. அதாவது ஒரு ஒரு பண்டிகைங்கிறது வந்து எங்களுடைய பண்டிகை நாங்க கொண்டாடுறோம். உங்களுடைய பண்டிகை நீங்க கொண்டாடுங்க. 2 பேரும் ஒரே மாதிரியான ஒரு கோ எக்ஸிஸ்ட் ஆகிட்டு இருந்த ஒரு காலகட்டம் போய், இப்ப வந்து இவங்க பண்டிகை வரும்போது அவங்க டென்ஷன் ஆகுறது, அவங்க பண்டிகை வரும்போது இவங்க டென்ஷன் ஆகுற மாரியான ஒரு சூழலுக்கு நம்ம வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து வெகு வேகமா போய்க்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
இது வந்து
இல்ல இப்போ பக்ரீதுக்கு வந்து முஸ்லீம் ஏரியாக்கள்ல வந்து ஆடு வெட்டுறாங்க அப்படின்னு. அந்த ஏரியாக்கள்ல இருக்கிற கோயில்கள்லாம் நிறைய நிறைய அம்மன் கோயில் எல்லாம் இருக்கு, பிள்ளையார் கோயில்லாம் இருக்கு. இப்போ வந்து இவங்க முஸ்லீம் தரப்புல இருந்து வந்து நாங்க பக்ரீத்துக்கு ஆடு வெட்டுவோம், நீங்க வந்து உங்க கோயில் எல்லாம் மூடி வைங்க அந்த டயத்துல அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வச்சிருந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
ஸோ ஏறக்குறைய அதுக்கு சமமான ஒரு ஒரு அறிவிப்பு இது. ஆனா அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் ஒரு எழுச்சியும் உருவாக்கியிருக்கும் இந்துத்துவர்கள் கிட்ட, இந்துக்கள் கிட்ட, இல்ல கவர்மெண்ட் கிட்ட இருந்து. அதுக்கு ஒத்துட்டு இருப்பாங்களா இந்த இந்தியன் கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தா? ஆனா இந்த அறிவிப்பை சகஜமா சொல்லி அதை வந்து நான் அவங்களை ஏற்றுக்கொள்ளவும் வைக்க முடியுது.
கண்டிப்பா.
ஸோ இன்னொன்று வந்து இந்த ஒரு இவருடைய Yogi ஒரு பெரிய ஒரு பத்தின ஒரு பிம்பம், சட்டம் ஒழுங்கை வந்து வேற லெவலுக்கு கொண்டு வந்தார் யூபியில. UP was always considered to be a lawless land, சட்டமே இல்லாத ஒரு ஒரு நிலம் அப்படிதான் வந்து அதற்கு ஒரு பெயரே இருந்தது ஆக்சுவலா. அந்த இதுல ஐ மீன் இங்கிலீஷ் மீடியா அதெல்லாம் எழுதும்போது கூட லாலெஸ் லேண்டுன்னு தான் எழுதுவாங்க, ரெஃபர் பண்ணுவாங்க யூபி பீகார் எல்லாம் குறிப்பிடும் போது. சட்டம் என்பது அந்த அந்த இது இருந்துச்சுல, அந்த வெஸ்ட் வைல்டு வெஸ்ட் இருந்துச்சு அந்த இந்த டைம்ல 19th century இறுதிகளில் உங்களுக்கு அமெரிக்காவை வந்து ஒரு இதுவா இணைத்து ஒருங்கிணைத்து செயல்பட அந்த பீரியடுக்கு அப்புறம் வந்து அந்த வைல்டு வெஸ்ட்டுங்கிறதுல வந்து அங்க மட்டும் எந்த சட்டமும் செயல்படாது. அங்க வந்து இவங்களுடைய ஆட்சி தான், இவங்க அங்க இருக்கிறவன் எவன் இருக்கானோ அவன் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் வச்சதான் சட்டம்ன்ற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி வந்து யூபி பீகார் இருந்ததுன்னு Yogi வந்து அதை மாத்திட்டாரு, பயங்கரமா வந்து எல்லாம் என்கவுண்டர் பண்ணி ரவுடிங்களெல்லாம் விரட்டி அடிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு வந்து ஒரு பெருசா ஒரு பிம்பம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அவர்களால எங்களால இதை கட்டுப்படுத்த முடியாது, நீங்க உங்க உங்க வழிபாட்டு தலங்களை மூடி வச்சுக்கோங்க அப்படிங்கிற லெவலுக்கு போச்சுன்னா இது ஒரு யோகியுடைய தோல்வியா அப்படின்னு வந்து நம்ம அந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
இல்ல அது வந்து யோகியோடைய வெற்றின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து இத எதிர்பார்த்து தானே ஒரு ஆட்சிக்கே வந்தாரு.
<laughs>
இந்துத்துவர்களுக்கு வந்து அதிக பவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
இன்னொன்னு வந்து
நடந்திருக்கிற Yogi யோட வெற்றி. கரெக்ட்.
என்கவுண்டர் பண்றதும் ஒன்றும் இது லா அண்ட் ஆர்டர் கிடையாது, ஸ்டில் லாலெஸ் லேண்ட் தான். என்கவுண்டருங்கிறது வந்து நேரடியான சட்ட நடவடிக்கை கிடையாது.
ஆமா ஆமா
அதுவே வந்து அங்க இருக்கிற நிலவரம் எவ்வளவு மோசமானதுங்கிறத வந்து காட்டுது. ஆனா இது அதை தாண்டி இப்ப உத்தரப்பிரதேசத்துல நடக்குதுன்னு சொல்லி மற்ற மாநிலங்கள்லயும் இதை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா India முழுக்கவுமே வந்து இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி மத ஒரு டென்ஷனை வந்து தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கும். ஏன்னா பண்டிகைகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள்ல இருந்த டென்ஷன் வந்து இப்போ ஒவ்வொன்றுக்கா தொடர்ந்து பரவிக்கிட்டே வர ஆரம்பிக்குது.
ஆமா ஆமா
இதை வந்து அந்தந்த மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் இதனால வந்து India வுடைய ஒரு பிசினஸ் என்விரான்மெண்ட் கூட வந்து பாதிக்கப்பட பல வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பொருளாதார ரீதியாகவும் வந்து ஒரு பாதிப்பை கொண்டு வரும். ஸோ இதுக்கு வந்து என்ன இப்ப தீர்வு அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அரசாங்கங்கள் அவங்களுடைய வேலையை செஞ்சாலே இது வந்து நடக்காது. இவங்க வந்து இப்போ
ஆமா. இதுல ரொம்ப சிம்பிள். அப்ப வந்து நீங்க ஒரு Hindutva வன்முறைக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அவங்களுக்கு வந்து பாராபட்சமே இருக்காது அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவானாலே அது வந்து நின்று போயிடும். ஸோ அதுதான் இப்ப ஏன் வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது ஒரே ஒரு பசுமாட்டு அந்த கோமாதா கொலை கூட நடக்கல. அதுதான் வந்து இங்க வந்து கிட்டத்தட்ட மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு 700க்கும் மேற்பட்ட இன்சிடென்ட்ஸ் வந்து உங்களுக்கு நடந்திருக்கு. ஏன் வந்து இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, யூபிஏ இருக்கும்போது என்ன பண்ணாங்க? அது ஒரு அந்த மாதிரி கேள்வி வருது இல்லையா? ஸோ அதுதான் இங்க நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. ஸோ அங்க உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நான் எதுவும் செய்ய முடியாது, செஞ்சா எனக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் இதுவும் கிடைக்காது, ப்ரிவிலேஜும் கிடைக்காதுன்னு இங்க தெரியும். அதுதான் இங்க இருக்கிறவங்களுக்கு. இப்போ வந்து நீங்க இவங்களுக்கு அந்த பில்கிஸ் பானு ரேபிஸ்ட் அவங்கள வந்து ப்ரீமெச்சூரா ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு மாலை போட்டு வரவேற்று இருக்காங்க. அவங்க தண்டனை காலம் முடியும் முன்னாடியே ரிலீஸ் பண்ணி மாலையெல்லாம் போட்டு வரவேற்றாங்க. அப்ப வந்து அது என்ன மாதிரியான செய்தியை நம்ம அனுப்புறோம்? முஸ்லீம் பொண்ணு யாராவது கிடைச்சா நீ வந்து ரேப் பண்ணிடு, உனக்கு வந்து பெரிய தண்டனை இல்லாம நாங்க பாத்துக்கிறோம், உனக்கு மாலை மரியாதையோட நாங்க வரவேற்பு கொடுப்போம் அப்படின்னா அப்ப வந்து என்ன அதுதானே மெசேஜ் அங்க போற செய்தி இல்லையா? ஸோ அதுதான் எல்லாருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த கோமாதா கொலையில மாட்டினவங்க நிறைய பேரை வந்து ஜாமீன்ல வந்து அவங்களுக்குலாம் வந்து மாலை போட்டு மத்திய பிரதேசத்துல மினிஸ்டர்ஸே வந்து வரவேற்று அவங்களுக்கு இது பண்ணிருக்காங்க. லட்டு எல்லாம் வாயில போட்டு என்னமோ அவங்க வந்து குற்றம் இல்லாத விடுதலை, நிரபராதின்னு விடுதலையான மாதிரி ஜாமீன்ல தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மாலை போட்டு லட்டு கொடுத்து வரவேற்றதெல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படி நடக்கும்போது இந்த மாதிரியான செய்தி தானே போகும். நம்ம இந்த ஊக்குவிக்கிறதுக்கு தான் ஆளாகும் நம்மளுக்கு.
அதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காட்டி கூட பரவாயில்ல, அதை வந்து ஆதரிக்கும் வகையில் நடந்துக்கிறது வந்து இன்னுமே இவங்களுக்கு வந்து இன்னும் தைரியத்தை கொடுக்கும்.
ஒரு நீங்க வந்து ஒரு உன்னை நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதோட உன்னை நான் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லி இதை இன்னும் மாதிரிதான் இவங்களுடைய நடவடிக்கை.
ஆமா, ஊக்குவிக்கிறாங்க. ஆமா ஆமா, பிரக்யா தாக்கூர்ல இருந்து எல்லாரும், அந்த பிரக்யா தாக்கூர் எம்பிலேருந்து சென்ட்ரல் மினிஸ்டர்லேருந்து டெல்லி மீன் மத்திய பிரதேஷ் மினிஸ்டர்கள், யூபி அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இப்படித்தான்.
ஆமா,
இவர் வந்து நிஷாத் பார்ட்டியோட தலைவர் வந்து அவரு பிஜேபி கூட்டணியில இருக்கிறவர். அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா, ஹோலி பண்டிகை பிடிக்கலன்னா நீங்க வந்து நாட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு இருக்காரு. முந்தா நேத்து அவர் பேசும்போது ஒரு அமைச்சர், யூபி மாநிலத்தோட அமைச்சர் ஒருத்தர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதுதான் இவங்க வந்து விடுக்கிற முஸ்லிம்கள் நோக்கியும் இல்லை வந்து இந்துத்துவர்களை நோக்கியும் விடுக்கிற அந்த செய்தி. அது எல்லாருக்கும் தெளிவா புரியுது உங்களுக்கு.
கண்டிப்பா ஸ்ரீதர். நிஜமா இது வந்து ஒரு கவலை தரக்கூடிய போக்கு.
ஆமா
இன்னும் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை இது ஏற்படுத்தும், வேறு வேறு வடிவங்களில் இன்னும் நிறைய பண்டிகைகள் வேற, இந்துக்களுக்கு வந்து பண்டிகைகளுக்கு பஞ்சமே கிடையாது. இதை வந்து ஒவ்வொரு பண்டிகையிலும் இதை வந்து பிற மதத்தவரை சீண்டுவதற்காக அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு வந்து முடிவே இல்லாம போய்கிட்டு இருக்கும்.
ஆமா.
அரசுகள் வந்து எந்த மதத்துக்கும் வந்து ஆதரவாக இல்லாம அவங்களோட வேலை லா அண்ட் ஆர்டர், இதை வந்து யார் தப்பு பண்ணாலும் நாங்க தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வந்து அரசாங்கங்கள் எடுக்கல அப்படின்னா இது வந்து மேலும் மேலும் ஒரு மோசமான சூழலுக்கு நம்மளை இட்டு செல்லும் அப்படிங்கிறதான் நம்ம இதுல இருந்து பார்க்க முடியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது, இந்த சூழல் எப்ப மாறும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து கவனிப்போம்.
ஓகே,
நன்றி ஸ்ரீதர்.
Thanks Shawn. நன்றி நேயர்களுக்கு நன்றி.